கௌதமன் சார் ஃபியூச்சர்ல பண்ண போற படத்துல நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன் ஆமா அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டா வந்து ஒரு கண்டிப்பா தேவை இவங்க யாரு இவங்க நீங்க அக்கான்னு கூப்பிட்டு அப்புறம் எனக்கு எப்படி இல்ல இல்ல தெரியாம சும்மா சீன் எனக்கே ஷோ ஷோபனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணது என்ன சார் வாந்தி வருதா இல்ல ஹாய் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சூப்பர் சோ நான் பேசும்போது நீங்க தான் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் ஏன்னா

ஜெயா டிவி ல இருந்து இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நல்ல வைப் அப்படியே மறக்காம இருக்க நல்லா இருக்குக்கா கா. ஒரே வருத்தமாக एक्चुअली நான் ஹீரோ ஓட வத்திருக்கேன். நீ சாரியே ஆரம்பத்துல இருந்து வந்து என்ன கண்ணு பொண்ணு என்னக்கா சரி நான் ரொம்ப வத்தத்துல வந்திருக்கிறேன் ஓகே. இன்னைக்கு ஸ்டேஜ்ல வந்து சார் கிட்ட வந்து நான் ரொமான்ஸ் பண்றது அப்படின்னு நான் கடக்க போறேன். ரொம்ப அவர் கூட சேர்ந்து எனக்கு ஒரு எரி போட்டதுக்கு ரொம்ப ஐ டென் திங் மீனி ஆத ஹீரோஸ் எக்ரி டூ சம்திங் லைக் டேட் சோ ஆ ரொம்ப சிம்பிள் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஐன் எக்ஸ்பெக்ட் டேட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஃபார் ரிமைங் மி யூ சோ ஆ வொர்க் ஓகே தேங்க் யூ சார் ரொம்ப சாரு கூட ஒர்க் பண்றது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்றதுக்கு சார்ட் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்றதுக்கா எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைம்ல ஆனா அந்த சாரு கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறது சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி தான் ஆக்டர்ஸ்ட்டு வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான செப்டிளாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் அங்கே கொடுத்த தேங்க்யூ விஜய் நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனாஸ் சொன்னது விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் அ வெரி ரிலாக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படிதான் தோணிருக்கு உண்மையிலே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெல்ட்னாக தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துவிட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ்ட் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாலோ இன் பிளேஸ் சுமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அதனால் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் எக்ரி வித் மீனு நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவ்ல சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க அது ஆனால் அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேஸ் ஈவ் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எரி திங் சோ எவ்ரி திங் இஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் மி அண்ட் ஐ லவ் பீங் ஆன் தட்ஸ் ஆஃப் வெரிட்ஸ் வெரி ஷோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் வாண்ட் இந்த ஃபிலிம் தேங்க்யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட் படத்துலருந்து ஃபஸ்ட் படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆகிடுச்சு ரீசென்ட்டாக ரோமி எவ்வளோ ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல இந்த படத்திலையும் ட்ரை பண்ணியிருக்கேன்

தேவை <laughs> <laughs> நீங்க <laughs> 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 <Sir, laughs>

உலகத்துல போன <laughs> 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 இவளோ பொண்ணுங்க இருந்தும் ஏன் எனக்கு வந்து சோபனா மேல மனசு அப்படியே பாயுது எனக்கு தெரியல ஓகேவா சார் ரொம்ப ரொம்ப உறுக்கிட்டேனா இல்ல மைக் அக்கட மைக் கொஞ்சம் தம்பி பதில் சொல்லுங்க இல்ல இல்ல சொல்ல சொல்றாரு சார் நான் இல்ல தொடலாம் சொல்ல அவரு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க படத்துலயும் தொடர சரி ஓகே உலகத்துல எவ்வளவு ஆங்கர்ஸ் இருந்தோம் எவ்வளவு பேர் இருந்தோம் எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியில் தோல்த்து வழங்கியும் எனக்கே ஷோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணது என்ன சார் வாந்தி வருதா இல்ல லவ் வருது ஆக்சுவலா இல்ல ஓகே நல்லா நான் நல்லா ரியலா இருந்தது நீங்க ரொம்ப ரியலாவே எப்பவும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல என்ன பண்ணீங்க நான் வந்து பண்றேன் நீக்கா நீங்க வந்து ஹாய் மாலினி சார் சரி ஹாய் சொல்லியே நீ அவ்வளவு அழகு இந்த மாதிரி ஒரு அழகு இங்க யாருமே மாட்டாங்க நினைக்கிறேன்

ஓகே அவ்வளவுதான் இந்த பொண்ணுங்களே அவ்வளவுதான் நோ சார் யூ ஐ மீன் யூ யுவர் டயலாக் இஸ் देयर மைன் இஸ் ஓவர் கம்ப்ளீட்லி ஐ ப்ரோபோஸ் திஸ் டயலாக் யூ ஹேவ் டு गिव अ ரிப்ளை டேக் 2 சார் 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 ரீடே ரீடே சார் நீங்க ஏதோ வேற ஒரு டயலாக் சொல்லுங்க சார் एक्चुअली நோ சார் அந்த டயலாக் பொயிட்டிக் சார் அது நான் எவ்வளவு அழகு நான் இத சொல்லியாகணும் என்ன இல்ல அவங்கள பார்த்தா நீங்க அவ்வளவு அழகு நான் அத சொல்லியாகணும் நீ அவ்வளவு அழகு சார் ஓகே வாயா மூஞ்சியை பாத்தீங்க அன்னைக்கு நீங்க எக்ஸ்பிரஷனை பாக்கல எனக்கு என்னன்னா அத சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார் நீங்க என்ன சோகமா சொல்றதா ஃபீலிங் கூட மாசா சொல்லட்டுமா மாசா சொல்லட்டுமா ஏய் ஏய் சரி சொல்லியே சொல்லியாவணும் சரி சார் நான் ட்ரை பண்ண வரல விட்டுங்க பா ஐ லவ் யூ அவ்வளவுதான் ஒரே வார்த்தையில ஏன் ஸ்டைல்ல சார் டன் இப்போ லாரா தத்தா தத்தாக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட் ஐஸ்வர்யா சாரி சாரி ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தத்தா இல்ல எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்க இந்த மேடை ஏறியிருக்காங்க அவங்க இது தடவை வந்து நான் ஜிபிஎம் சாரோட நீங்கள் லைவ்வில் பெர்ஃபார்மென்ஸ் பண்ணீங்க பார்த்தவங்க இல்லை ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார் நீங்கள் இதை நீங்கள் பண்ணுங்க நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார் இல்ல ரெண்டு நான் யாருக்குமே நான் வச்சுக்கிறேன் தேர்ஸ் நோ ப்ரெஷர் டூ ஸ்பீக் இன் தமிழ் பட் யூஸ் ஸ்போக் இன் தமிழ் அண்ட் தட்ஸ் ஓ பியூ டூ ப்ளூ தேஸ் நோ நீட் டூ யாரும் உங்கள்கிட்ட வந்து தமிழை தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த பிரஷ்ஷனும் இல்லை பன்னெண்டு பேருக்கு ரொம்ப அழகாக தமிழில் பேசினீங்க யூ டூப் தி எஃபர்ட் சார் இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்றுற முதல் முறையாக யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலா இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்க எஸ் சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் த சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்கிறத வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டைரக்ட் பண்ணா என்ன அப்படின்றது வாங்க சார் தாரா தா கம்ப்ளீட் ஐஸ்வர்யா தர ப்ளீஸ் என்ன மாதிரி மாதிரி ரொம்ப இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் நினைக்கிறேன் அம்மா அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை தான் விரும்புவாங்க இதே கண் இதே எரிப்ஸ் இதே மூக்கு அப்படி அது ஓகே ஓகே ஃபேமிலி தானே சார் கேவலமா இருக்கும்

சூப்பர் தானா சார் மைக் இருக்கா ஓகே சூப்பர் சார் தானா சார் என்ன பாத்தீங்களா எங்க சில விஷயம் நடந்தது பாத்தீங்களா எப்படி சார் நான் நல்லா நடிச்சேன் லவ் எனக்கு உங்களுக்கு கேக்குறாங்க இல்ல நான் அப்படி பண்ணும் வேற அப்புறம் கத்துக்கிறேன் பண்ணிருக்காரு எப்படி இருக்கும்

ஆனால் பட் அவங்க கொடுத்த ஒரு கோஆப்ரேஷன் இருக்குல்ல ஸோ ஒரு நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க நீங்கள் பண்ணுங்கள் நாங்கள் கூட இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி எனக்கு எப்பயுமே இருந்தது ஸோ அதனால் நான் எடுத்துக்கிட்ட கதையை அதை கான்சன்ட் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் superb and sir ungalku or kelvi uh, because you worked with dana now so as a director uh, what would you like to tell dana இல்லை நத்திங் இட் ஆல் பிகாஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லை அது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஒரு கன்விக்ஷனோட ஒரு விஷயம் பண்ண வைக்கிறது அது எல்லாமே யூனோ ஹீ ப்ரொவைடட் அண்ட் எனக்கு அது ஒரு பயமாகவே இருந்துச்சு வேறு ஒரு செட்டுக்கு போகும்போது நம்ம எதுவும் சொல்லவும் மாட்டோம் அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்துடுமா அன்னைக்கு அன்னைக்கு நாள் ஈஸியாக கடந்துருமா அப்படின்னு தான் நான் பார்ப்பேன் பட் ஹீ ஹி அண்ட் இட்ஸ் அ வெரி பிக் ஃபிலம் ஆக்சுவலி இது இந்த ட்ரெய்லர் டசன் டூ ஜஸ்டிஸ் டு த ஃபிலிம் இந்த கதைக்கு பின்னாடி ஒரு ஊரே இருக்கு அப்படின்னு நான் தைரியமா இங்க சொல்லுவேன் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் உள்ள ஒரு படம் அது வென் நெரிட்டர் டு மே ஐ காட் தட் ஃபீல் அண்ட் தென் ஐ வாஸ் வெயிட் டு சி ஹோ விட் ஆஃப் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அண்ட் எவ்ரி திங் அண்ட் இ இட் சோ வெரி ஈஸிலி அண்ட் இந்த மிடில் ஆஃப் சோ மெனி கன்ஸ்ட்ரீன்ஸ் சாருக்கு ஒரு பெரிய ஆக்சிடன்ட் நடந்தது விஜயாந்தனிக்கு இந்த மிடில் ஆஃப் ஷூட் அண்ட் டு கம் பேக் ஃப்ரம் தேட் இன் அ மந்த்ஸ் டைம் அண்ட் பிக்அப் ஷூட்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இன்ஃபேக்ட் அவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வி ஷார்ட் ஃபார் டூ டேஸ்

ப்ரொடியூசர் ஃபோர் தேட் நான் கொச்சினில் கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தேன் பட் சாட்டர்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னப்போ போய் இமீடியலி சேஞ்ச் இட் அண்ட் ஸோ யூ ஸோ மச் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஜா சார் ரொம்ப நன்றி சார் ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் சார் ஆக்டர்ஸாக பேர் வாங்கிட்டு போயிடுவோம் டேரக்டர்ஸாக பேர் கிடைக்கும் பணம் போட்டு அதை ரிஸ்கை ஃபேஸ் பண்ணி ஒரு படம் தயாரிக்கிறதுன்றது வந்து முன்னாடி சொல்லுவாங்க வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் விட ரொம்ப டஃப் வந்து படம் எடுத்துப்பார் அப்படின்றது சாருக்கு தெரியும் ப்ரொடியூசர்னால் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அது இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொன்ன டேட்டில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை ஏழு படமா தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய படம் ஃப்யூச்சரில் பண்ணுவோம் சார் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் எந்த குவாலிட்டியிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பெரிய படமாக இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துருக்கிறீங்க தேங்க்யூ ஆன் பிஹாஃப் ஆஃப் தானே ஆல்சோ தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் தேங்க்யூ ரியா ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க உங்கள் மண்மதியிலேயே பார்த்துருக்கேன் ஸோ அந்த அளவுக்கு சீன் வைக்கலனா கூட இந்த படத்தில் வர நம்ம ஃபியூச்சரில் வைப்பீங்களே இதாவது தேங்க்யூ ஸோ மச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அண்ட் ஸ்போர்ட்டிவாக நான் வந்து கிட்டத்தட்ட பிச்சைக்காரன் ஒன்லேருந்து ரெகுலராக தெலுங்கில் வந்து படம் பண்ணிகிட்ருக்கிறேன் ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து ஒரு வார்த்தை கூட தெரியாது ஆனால் நீங்கள் வந்த ஒரு ஒரு படத்து ரெண்டு படத்துலேயே வந்து தமிழில் ஈஸியாக ஸ்டேஜை ஹேண்டில் பண்ணுறீங்க எல்லாத்தையும் பேசுறீங்க சகஜமாக தேங்க்யூ ஸோ மச் நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் ரீசெண்டாக லா நாலு நாளையும் எங்கள் கூடயே ஸ்டே இங்கே ஸ்டே பண்ணி ப்ரொமோட் பண்ணி படத்துக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ப்ரொடியூசர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஹீரோயினாக இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஐஸ்வர்யா தத்தா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அருமையாக டான்ஸ் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ கிருத்திகா ஃபார் ரைட்டிங் தி லிரிக்ஸ் ஒரு இந்த காலத்தில் வந்து அதுவும் குத்துப்பாட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்து லைன் பெயின் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த விழாவோட நாயகன் வேக் மெருவின் மேலே வந்திருக்கீங்க ரொம்ப உங்கள் உங்களோட ஃபேன்னா உங்கள் புகழ் படத்துலேருந்து உங்கள் ஆடியோஸ்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுறேன் நல்ல ஒண்டர்ஃபுல் குவாலிட்டி இந்த படத்தோட ரீடர் கார்டிங் ரொம்ப நல்லா வந்திருக்குது விவேக்கு வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக ஆண் குழந்தை பிறகுதுன்னு நினைக்கிறேன் சம் குழந்தை பிறகுது ஓகே ஓகே அது குழந்தை பிறக்குது குழந்த அதனால் வந்து அவரால் வர முடியல அதர்வைஸ் ஃபஸ்ட் டைம் இவர் தனியாக வந்திருக்கிறாரு ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு அருமையான ஒரு பேர் உங்கள் இண்டஸ்ட்ரியில் மெலடியும் டெக்னாலஜியும் சேர்ந்து ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய இன்னைக்கு இன்னும் பெரிய பெரிய ஹைட்ஸை அடையணும் தமிழன் உடைய வந்திருக்க மேலே ரொம்ப நான் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு நெக்ஸ்ட்டு வந்து கேமராமேன் அண்ட் மியூசிக்கர் அண்ட் ஈக்குவலி எடிட்டர் ஸ்டோரியில ஸ்டோரியை சரியா கன்வே பண்றதுல வந்து தே பிளே எ வெரி மேஜர் பார்ட் ஒரு படம் வந்து நாங்கள் ஒரு மூணு மாசம் ஷூட் பண்றோம்னா நாலஞ்சு மாதம் உட்காந்து எடிட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் மியூசிக் வந்ததுக்கப்புறம் டப்பிங் வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டே எடிட்டர் கையில தான் ஒரு படமே இருக்கு இந்த படம் இருக்குது இந்த படம் ஆகிருக்கு இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது தனாவோட சங்காவோட உழைப்பு எடிட்டிங் ஒரு முக்கியமான காரணம் சார் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் தனா வேற மிஸ் பண்ணிட்டேன்னா சார் தமிழ் சார் வாங்க சார் வாங்க சார் அடுத்து ஒரு டேரக்டர் ராணாகரன் மாதிரி இப்போ ரீசெண்டாக கார்த்தியோட ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிக்கிங்க ஆளுது பே சார் தேங்க்யூ ஸோ மச் சார் பார்த்தா ரொம்ப டெரர் மாதிரி இருப்பார் ஆனால் வெரி நைஸ் ஜென்டில்மேன் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார் தான் ஒரு டேரக்டர் செட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற எந்த உணர்வும் இல்லாமல் டேரக்டருக்கு தான் டேரக்டரோட ப்ரெஷர் தெரியுன்ற மாதிரி இந்த ரெண்டு டேரக்டர்ஸும் சாரும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப எக்ஸலென்ட்டாக வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க ப்ரொடியூசர் சார் நீங்களும் வந்துடலாம் அப்படியே வாங்க முடிய போதும் அதனால் அப்படியே அப்படியே

ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இருக்கு ஒரு கமர்ஷியல் திரைப்படம் ரெண்டு மணி அஞ்சு நிமிஷம் ஓடும் சார் ஏதோ கேள்வி கேட்கிறாங்க யார் கண் அனுஷா எஸ் ஆ காஸ்டியூம் டிசைனர் வாங்கப்பா ம் கிருத்திகா கிருத்திகா நீங்களும் மேலே வாங்க ஸோ இந்த படத்தில் வந்து டிஏ பண்ணுற மனோஜ் நீங்கள் வாங்க ஸோ இந்த படத்தில் வந்து எல்லாமே இருக்கு ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ இந்த படத்துல இருந்து க கருத்துன்னு ஒன்று புது புதுசாக நாங்கள் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை காலங்காலமாக நிறைய படங்கள் நல்ல படங்கள் வந்திருக்குன்றதுனால இந்த படத்துல எங்களோட முழு நோக்கமே உங்களை என்டர்டெயின் பண்ணுறது தான் என்டர்டெய்னராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பான ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு திரைப்படமாக தானே எடுத்துருக்கிறாரு இவரோட வானம் கொட்டரும் படத்தை பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயராகி வந்து இந்த ப்ராஜெக்டில் கூட பண்ணதுக்கு சமதிச்சேன் என் எதிர்பார்ப்பில் எந்த விதத்துலையும் குற வைக்காமல் ஒரு அருமையான படத்தை வந்து தனா எடுத்து கொடுத்துருக்காரு தனாக்கு வந்து இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய மேசிவான ஒரு ஆக்ஷன் டைரக்டருக்கான அங்கீகாரம் கிடைக்கும் கண்டிப்பாக மீண்டும் ஒருமை ஜிவிஎம் சார் நீங்கள் இல்லைனா இந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடைச்சிருக்காரு ரொம்ப அருமையாக உங்கள் ரோலை வந்து கேரி பண்ணிங்க இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த செகண்ட் வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மிக மிக சந்தோஷம் நன்றிகள் சார் ஃப்யூச்சரில் நம்ம வந்து என்ன ஹீராக நீங்கள் மாத்துறீங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த என்டையர் டீம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ அக்கா தேங்க் யூ